ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சந்தைக்கு போனோம். என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த கீரை வாங்கினா 5 ரூபா. இந்த வாழைத்தண்டு 5 ரூபா. இது பீக்கங்காய் 10 ரூபா. கத்திரிக்காய் 10 ரூபா. பேரிக்காய் இந்த 3 பேரிக்காய் 50 ரூபாங்க. பாவக்காய் 20 ரூபா. இது வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா உள்ள கருவாடு இருக்குது. இந்த கருவாடு வந்து 50 ரூபாய்க்கு வாங்கினோம். 150ன்னு. முட்டைக்கோஸ் 10. ஆமாம் தங்கம். இது வந்துட்டு முள்ளங்கி 10 ரூபாய்க்கு பரவாயில்லையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பீட்ரூட் 20 ரூபாங்க. பார்க்க பல பலன் இருக்கா? இதுதான் பலாப்பழம். இது வந்து 50 ரூபா. கால் கிலோவே 50 ரூபா. அவரைக்காய் 20 ரூபா. கால் கிலோ பூண்டு 60 ரூபா. வெங்காயம் 1.5 கிலோ 50 ரூபான்னு நினைக்கிறேன், மறந்துருச்சு, பார்த்துக்குங்க. இதுதான் நாங்கள் இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு வந்தது. உங்கள் ஊரில் என்னென்ன விலைன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.